நீங்கள் வெயில் காலம் வந்துட்டுனாலே தோலில் உள்ள வேர்வை சுரப்பி அதிகமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஏன்னா கியூட்டேனியஸ் வேசோ டைலட்டேஷன், தோலுக்கு அடியில் உள்ள இரத்த குழாய்கள்லாம் விரிவடைஞ்சு அந்த கிட்னி பார்க்க வேண்டிய வேலையை இங்கே உள்ள வேர்வை சுரப்பிகள் பார்க்க ஆரம்பிச்சிருது. அப்போ வேர்வையில் தண்ணியும் வரும், உப்பும் வரும், யூரியா கிரியாட்டின் எல்லாமே வரும். நீங்கள் உப்பு வெயிலில் வேலை பார்க்குறவரும் பாருங்கள், அவன் ஒரு பனியன் போட்டிருந்தானா கலட்டும் போது வெள்ளை வெள்ளையாக இருக்கும். அது உப்பு தான், உள்ளேருந்து உப்பு வெளியில் வருது. உப்பு தனியாக வரும், தண்ணியை சேர்த்து எடுத்துக்கிட்டு தான் வரும், உப்பு தனியாக தான் வரும். அப்படி வரும்போது கிட்னிக்கு உரிய போகக்கூடிய இரத்த அளவு குறையுது. ஏன்னா தோலுக்கு ஏகப்பட்ட ரத்தம் வர்றதுனால. அப்படி வரும்போது கிட்னிக்கு ரொம்ப இரத்த அளவு குறைஞ்சி போகும்போது அங்கே ஃபில்டரும் குறையுது, அங்கே கழிவுப் பொருளை அகற்றக்கூடிய தன்மை குறையுது, அங்கேயும் நீர் ஃபில்டர் ஆகிறதும் குறையுது. அப்போ நீர் யூரின் அவுட்புட் குறையும், ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். குறையும் போது என்ன ஆகுது, கான்சன்ட்ரேஷன், அந்த உப்புகள் வந்து ஒரு நிறைய அடர்த்தியான ஒரு உப்பாக யூரினில் வருது. வரும்போது ஒரு இரிட்டேஷன் வருது. பிளண்டியாக வாட்டர், நிறைய தண்ணி குடித்து இந்த வேர்வையை தாண்டி நீங்கள் தண்ணி குடிக்கணும், குடிச்சிக்கிட்டே இருக்கணும். சாதாரணமாக 2 லிட்டர் குடிக்கிறாள்னா இப்போ 4 லிட்டர் குடிக்கணும், 5 லிட்டர் குடிக்கணும். எவ்வளோ தண்ணி தேவைங்கிறத உங்கள் நாக்கு சொல்லும். ஒரு தாகம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நான் நீங்கள் தேவை இருக்குன்னு அர்த்தம், குடிச்சிக்கோங்க. யூரின் அவுட்புட்டை பாருங்கள், வெள்ளையாக போகலை அப்படின்னா நீங்கள் குடிக்க தண்ணி போதாது, இன்னும் குடிங்க. குடிச்சிங்கன்னா நல்லா நிறைய தண்ணி குடிச்சிங்கன்னா அந்த இரிட்டேஷன் இருக்காது. அந்த உப்புக்கள் ஒரு அடர்ந்த ஒரு நிலையில் அங்கே இருக்கிறனால உங்களுக்கு அந்த பேசேஜில் இரிட்டேஷன் வருது. அப்போ குறைவாக வரும்போது சில நேரங்களில் சின்ன மைல்டு இன்ஃபெக்ஷன், கிருமி தொற்று இருந்தால் அது அதிகமாகலாம். அதனால் டாக்டரை பார்த்து அது தண்ணி நிறையா குடித்தோம் கேட்கல அப்படின்னா யூரினில் சின்ன டெஸ்ட்டு, யூரின் டெபாசிட் பார்ப்பாங்க. அதில் பஸ் செல்ஸ் இருக்குன்னா, அதில் அந்த சீழ் செல்கள் வந்து கலந்துருக்குன்னா ஏதோ இன்ஃபெக்ஷன் இருக்குது. அப்போ அதுக்குரிய ஆன்டிபயோட்டிக்கும் போட்டிங்கன்னா சரியாயிடும், அவ்வளோதான். பொதுவாக எல்லாருக்கும் நிறைய பேருக்கு வர்றது காரணம், நீங்கள் வெயிலில் போயிட்டு வருவீங்க, தண்ணியை சரியாக குடிச்சிக்க மாட்டீங்க. அப்போ அந்த அடர்ந்த நிலையில் யூரின் போகும்போது யூரின் ரொம்ப மஞ்சளாக போகும், சிலருக்கு சொட்டு சொட்டாக கூட போகும். அப்படி போகும்போது தான் அந்த கடுப்பு வரும். இன்ஃபெக்ஷன் இருக்காங்கிறத மட்டும் நீங்கள் திரும்ப பொறுக்காக பார்த்துக்கணும். டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு இந்த சம்மரில் இன்ஃபெக்ஷன் ரொம்ப காமனாக வரும், அதனால் அதை பார்த்துக்கணும்.